ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து ஒரு சமையல் விலாக் தான், குக்கிங் விலாக் பார்க்க போகிறோம். ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிகினர்ஸுக்கெலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடையில எல்லாம் டிப்ஸும் சொல்லியிருப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டே முக்கால் பன்னெண்டரைக்கு தான் வந்தேன். கால் மணி நேரம் ஆகுது. அரிசி கழுவி போட்டுட்டேன் ரைஸ் குக்கரில். என்ன பண்ணலாம் பார்த்தா காய்கறி ஒன்றும் சரியாக இல்லை வீட்டில். அதனால் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு வெறும் எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தாளித்து நல்லா வதக்கி உப்பு போட்டு வதக்கிட்டேன். வெந்த உடனே கொஞ்சமாக மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, கொஞ்சமாக வந்து இது போட்டேன். இந்த பிஸா சீசனிங் பவுடர் இருக்கு இல்லையா, அது இல்லைன்னா நீங்கள் சீரகத்தூள் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஒரே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி வேணால் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் ஒரு முறை ஒரு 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 தடவை செய்யும்போது ஒரு ஒரு விதமாக தான் செய்வேன், ஒரே மாதிரி இருக்காது என்னோடய சமையல். அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம், அப்பப்போ கொஞ்சம் வேறு மாதிரியாக தான் இருக்கும் அது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த இதை போட்டுக்கலாம். ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவ்வளோதான், வந்து முடிஞ்சிடுச்சு உருளைக்கிழங்கு வறுவல். சிம்பிளாக, காரம்லாம் அதிகமாக இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகுது. காரம் இன்னும் கொஞ்சமாக குறைச்சி கூட நீங்கள் போட்டு மிளகு தூள் கூட சேர்த்தா கூட பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு இது ரசம் சாதம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இந்த பக்கம் வந்துட்டு பருப்பு வந்து ஒரு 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 கையளவு போட்டு மஞ்சத்தூள் ஒரு தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம். அதை வச்சுட்டு அரிசி கழுவி போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகுது. பருப்பு கழுவி போடுறதுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து ரைஸ் கழுவி ரைஸ் குக்கரில் போட்டு அடுத்ததாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டேன். ஒரு கால் மணி நேரம் தான் ஆகுது. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பருப்புமே வெந்துருச்சு. நம்ம இந்த மிளகாத்தூள் சாம்பார் தான் வைக்கலான்னு பார்க்குறேன். இங்கே வந்து ரசமும் சூடு பண்ணிட்டேன். இங்கே வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வந்து சிம்பிளான ஒரு ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து மிளகாத்தூள் சாம்பார் எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும் இந்த சாம்பாருக்கு. ஒரு மூணு மிளகா போட்டுட்டேன். இது வெங்காயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சமையலுன்னு காட்டுறப்ப காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிட்ருக்கேன். நான் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு முறை ஒரு மாதிரி செய்வேன். சில சமயம் தக்காளி போடாமல் தான் செய்வாங்க இந்த சாம்பார். பட் நான் வந்து தக்காளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான். நல்லா வதங்கிட்டோம். இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் வந்து பருப்புலேயே உப்பு சேர்த்து கொஞ்சம் வேக வச்சேன். ஏன்னா யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க ஒரு டிப்ஸ், பருப்பில் வந்து உப்பு சேர்த்து வேக வச்சா பொங்கி வராது. நான் அதனால் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டேன். இதுக்குமே ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மொத்தம் ஒரு அரை ஸ்பூன் இது வதங்கட்டும். தாளிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு அந்த பருப்பு தண்ணி வெங்காயம் அதை வந்து போட்டாச்சு. அதிலே வந்து பருப்பு கடைஞ்சி சேர்த்துக்கலாம். பருப்பில் ஒரு காஞ்சி போன பச்சை மிளகாயும் ஒன்று சேர்த்து வேக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக அது புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்தா தான் அது நல்லாயிருக்கும். அந்த சில பேர் வெறுமனே தக்காளி போட்டு வைப்பாங்க, அது வந்து பருப்பு கடையல் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஒரு சாம்பார் டேஸ்ட் நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இந்த பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் ப சாம்பார் பொடியெல்லாம் போடக்கூடாது. இது ஒரு வே வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி போட்டிங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு சாம்பார் வைக்கிற சாம்பார் மாதிரி இருக்கும். இது வேறு மாதிரி இருக்கும்.
மெயின் காரமே வந்து மிளகாவில் தான் இருக்குது இல்லையா, காஞ்ச மிளகா. சாம்பார் கொதிக்கட்டும். இப்போ வந்து சாம்பார் எடுத்து நான் வந்துட்டு இந்த குக்கர்லேயே மாற்றிட்டு கொதிக்க விட்டு இறக்கிட்டு இந்த கடாய் இரும்பு கடாய் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலை. இந்த கடாய் கழுவிட்டு வச்சுக்கலாம். சாம்பார் கொதிக்கட்டும். இங்கே வந்துட்டு அதே கடாயை கழுவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து முட்டை பொரியலுக்காக விடுறேன். வெங்காயம் எவ்வளோ போடுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து எண்ணெய் போடலைன்னா முட்டையெல்லாம் நல்லா இருக்காது. கொஞ்சமாக வந்து கடுகு, சீரகம் என்கிட்ட தீர்ந்து போச்சு, அதனால் நான் வெறுமனே கடுகு மட்டும்தான் போடுறேன். இல்லாட்டி சீரகம் சேர்ப்பேன். சீரகம் வந்து இன்னும் கடைக்கு போகல நான் வாங்கிறதுக்கு. கடுகு கொஞ்சம் முட்டை பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு தெரியும், நான் வெங்காயம் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். ரெண்டு முட்டை தான் பொரிக்க போகிறேன். அதுக்குள்ளே இங்கே சாம்பாரும் கொதிச்சிடும், சமையலும் முடிஞ்சிடும். சப்பாத்தி மட்டும் தான் போடணும் நான். இனி ரெண்டு முட்டைக்கு ரெண்டு வெங்காயம் போட்டுட்டேன். உங்களுக்கு வெங்காயம் கம்மியாக வேணால் வெங்காயம் கம்மியாக இருக்கும். எனக்கு வெங்காயம் வேணும் அதிகம் அப்படின்னா போட்டுக்கலாம். நான் பிகினர்ஸ்க்கு தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போல்லாம் எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பிகினர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான். கஷ்டப்படாமல் சமையல் கஷ்டம், சமையல்லாம் ஒரு கஷ்டப்படுறது இருக்குது இல்லையா. கொஞ்சமாக உப்பு, வெங்காயத்தில் உப்பு போட்டால் சட்டுன்னு வதங்கிடும். இதுவுமே பிகினர்ஸ்க்கு உண்டான டிப்பு தான். ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேணாம். அதே மாதிரி எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி விட்டுனாலும் போதும். இன்னொரு டிப்பையும் நான் சொல்லிடுறேன். மூடி போட்டு வச்சிங்கன்னா சட்டுன்னு வதங்கிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வதங்கிடும் வெங்காயம். இந்த பக்கம் சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து சாம்பார் வந்து நல்லாவே கொதிக்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு நிமிஷமாக கொதிக்குது, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். கொத்தமல்லியை போட்டுட்டு உங்களோட மிளகா கிள்ளின கிள்ளி போட்டு சாம்பார் வந்து ரெடி. இதுக்கு வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ஏதாவது கருவாடு, மீன், சிக்கன் அப்படிலாம் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு கொஞ்சம் மைல்டு காரத்தோடு தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கும். மூடி போட்டோன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இல்லைன்னா அது எண்ணெய் கம்மியாக ஊற்றினா கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் சிம்மரில் போட்டு மஞ்சள் தூள் இதுக்கு இதில் கொஞ்சம் பரட்டி விட்டலாம். இப்போ மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் தான் அந்த மண் மஞ்சள் தூளை வதக்குவாங்க. நம்ம ஊரில் வந்து நம்ம அப்படியே போட்டுட்டோம். அது என்னன்னு தெரியல, அவங்க அந்த பச்சை ஸ்மெல் போகணுன்னு வதக்குறாங்க. அது கூட ஒரு கரெக்டான ஒரு இதுதான் நான் நினைக்கிறேன். வதக்கிட்டேன். இதுக்கு தகுந்த அளவுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு கா காஞ்சி போன பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன் சொன்னேன் இல்லையா, அவ்வளோ போதும் மிளகாத்தூள். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுட்டு வதக்கிட்டு அப்புறம் கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் அதிலே இருக்குது. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பிகினர்ஸ்க்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நிறைய முறை நான் என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். டக்குன்னு முட்டையை உடச்சி ஊற்றிட்டிங்களா ஏதாவது கெட்டு போயிருந்தா எல்லாம் பாழாயிடும். இப்போ எங்களுக்கு வந்து தெரியுது எது கெட்டிருக்கோ எது கெட்டிருக்காது. உங்களுக்குலாம் தெரியாது. நாங்களும் அந்த வயசை கடந்து வரும்போது தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். ஒரு சின்ன பவுலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றி காட்டல உங்களுக்கு, வாயில் சொல்கிறேன், அவ்வளோதான். இதையுமே இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மூடி வைக்கணும். மூடி வச்சா சீக்கிரமாக அப்படியே வெந்துடும். கொஞ்சம் சிம்மரில் போடுவோம்.
வந்துட்டு திறந்துட்டேன். அப்படியே திருப்பி விட்டு வந்துடுது. ரொம்ப பொடி மாஸ் மாதிரி வேணும்னா நீங்கள் பிரட்டி பிரட்டி விடலாம், புரியுதுங்களா? நம்மளுக்கு அப்படி வேண்டாம், கொஞ்சம் உருண்டை உருண்டையாக ஒன்றா இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி லைட்டாக தான் முட்டையை கலக்கணும். திருப்ப மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆகட்டும், திருப்பி போட்டு எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை பொரியல் ரெடி. கொஞ்சம் எண்ணெயில் எப்படி மூடி வச்சு பொரிக்கலாம் அப்படிங்க நான் காமிச்சிருக்கேன். இல்லைன்னா இன்னும் ஒட்டிக்கிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேவைப்படும். பிகினர்ஸ்க்கு இன்னொரு டிப்பையும் சொல்லிடுறேன். முட்டைலாம் பொரிக்கும் போது உப்பு காரம்லாம் கம்மியாக போட்டுக்கோங்க. சப்போஸ் பத்தலைனா கூட பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் இருந்தால் கூட லாஸ்ட்டில் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் அதிகமாக காரம்லாம் போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. அவ்வளோதான், நம்மளோட முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம சமையலை முடிஞ்சிடுச்சு. சப்பாத்தி தான் இன்னும் போடணும். நான் பாருங்கள், சமையலை முடிச்சிட்டேன். ஆனால் சாதம் வெந்துட்டுருக்குது. இதை ஃபஸ்ட்டு கழுவிட்டு அது அரிசி கழுவி போட்டுட்டோம்னா இதெல்லாம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு அது ரெடி ஆகிடும். இப்படி தான் நம்ம வந்து சமையலை வந்து ரொம்ப சுலபமாக எப்படி சீக்கிரமாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுவும் பிகினர்ஸ்க்கான டிப்ஸ் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைஸுமே வந்து வாமர் மோடுக்கு போயிடுச்சு. இந்த ப இந்த பக்கம் வந்துட்டு ஒரே ஒரு பரோட்டா போட்டேன். கோதுமை மாவுலேயே மாவு இருந்துச்சு. பரோட்டா மாதிரி திரட்டினா கோதுமை பரோட்டா, அவ்வளோதான். நம்ம அதுக்கு டால்டா அதெல்லாம் சேர்க்காம வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணுறோம். சூப்பராக இருக்கும். திரட்டுற மெத்தடு தான் வேறு. எப்பவும் போகிற மாதிரி சப்பாத்திக்கு நெய் தடவுற மாதிரி லைட்டாக நெய் தடவிட்டு நான் திரட்டி விட்டுட்டேன், அவ்வளோதான். சுடும்போது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும், அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. டைம் பாருங்கள், ஒன்றரை சப்பாத்தி சுட்டதுனால ஒன்றே கால் ஆகுது. அப்படி இல்லைன்னா நான் ஒன்று பத்துக்கே முடிச்சிட்டேன். ஒரு மணி நேரம் கூட ஆகலை. பட் ரசம்லாம் வைக்கல, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு குழம்பு ரெண்டு பொரியல் பண்ணி சாதம் வடிச்சிருக்கேன். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு, வெள்ளை சாதம். அடுத்து இங்கே வந்துட்டு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சூப்பராக இருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு சிம்பிளான ஒரு வறுவல் பண்ணியிருக்கேன். அடுத்து முட்டை பொரியல் போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டு. அடுத்து கொஞ்சமாக மீன் குழம்பு இருக்குது. அடுத்து இங்கே வந்து பெப்பர் ரசம் இருக்குது. இங்கே தயிர் இருக்குது. அடுத்து அங்கே வந்துட்டு என் பொண்ணுக்கு பரோட்டா. அங்கே வரும் எப்படி லேயர் லேயராக இருக்குது தெரியுதா? சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள். நான் நிறைய முறை காமிச்சிருக்கேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது. இங்கே என் பொண்ணுக்கு வந்து வச்சுருக்கேன் பிளேட்டில். ஏற்கனவே சாப்பாடு போட்டாச்சு. அடுத்து வந்து இங்கே மீன் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே ரசம் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை பொரியல். அடுத்து வந்துட்டு இங்கேம்மா வந்துட்டு கொஞ்சமாக சாம்பார். ஏன்னா மீன் குழம்புமே இருக்குது எனக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய லஞ்ச் இதுதான். தயிர் இருக்குது, சாம்பார்.